போறாரு. பட் பாயலோ ஜேம்ஸ வேலைக்கு சேர்த்துக்கிறதுக்கு விரும்பல. அது மட்டும் இல்லாம ஜேம்ஸ ரொம்பவே கடுமையான வார்த்தைகளால ரொம்பவே கேவலமா திட்டி வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்க. பாயலுடைய இந்த செயல் அவனுக்கு ரொம்பவே ஆத்திரத்தை வரவழைக்குது. சோ பாயலை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சரியான நேரத்துக்காக காத்திருக்க ஆரம்பிச்சான். அதுக்காக அவன் ஒரு மிகப்பெரிய பிளானையே போட ஆரம்பிக்கிறான். அந்த பிளானுடைய ஒரு பகுதியா ஜேம்ஸ் இப்ப பழைய மாதிரியே அனந்தா கூட ஃப்ரெண்டா கண்டினியூ பண்றதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறான். அனந்தா எப்பெல்லாம் வீட்டுல இருக்காரு, எப்பெல்லாம் ஊருக்கு போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் திரும்பவுமே அவர்கிட்ட பேச ஸ்டார்ட் பண்றான். அதே மாதிரி ஜேம்ஸ் காத்துட்டு இருந்த எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாளும் வருது. டிசம்பர் 16ஆம் தேதி அனந்தா ஒடிசாக்கு போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட அவன் அன்னைக்கு காலையில ஒரு 10 மணி அளவுல பாயல் தங்கி இருந்த அந்த அபார்ட்மெண்ட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். பாயல் வீட்டுடைய கதவு முன்னாடி வந்து நின்ன ஜேம்ஸ் மெல்லமா கதவை தட்ட ஆரம்பிக்கிறான். சத்தம் கேட்டு அங்க வந்து கதவை ஓபன் பண்ண பாயல